கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நல்ல நாளிலும் நம்பிக்கையற்ற சூழலில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் என்னுடைய யூடியூப் மெசேஜை கேட்டுட்டு கேட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்காக தான் இந்த செய்தி. நீங்கள் வேதம் வாசிக்கிறவர்களாக ஜெபிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் தேவனுடைய தயவுள்ள கரம் நம்பிக்கையற்ற சூழலில் அவருடைய நம்பிக்கையுள்ள கரம் உங்களுக்கு அவர் கொடுத்து அந்த நம்பிக்கைக்குரியவர் நீ எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்தில் கொண்டு போய் நிறுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். இங்கு ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழு பதினேழிலிருந்து இருபத்தோரு உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் இப்போது ரோமர் நான்கு பதினெட்டை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகுவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார். பாருங்களேன், மூணு பாயிண்ட் அதுல இருக்குது. இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டது. எங்க ஒரு பிள்ளைக்கே வழியில இவ்வளவா இருக்குன்னு சொல்றாரு. வயது அதிகமாய்விட்டது, வயதானவராயிருக்கிறேன், முதிர்ந்த வயதான இருக்கிறேன், சாராள் கர்ப்பம் செத்தவளாயிருக்கிறாள். இங்கே அவர் என்ன சொல்றாரு பாருங்களே, இங்க என்ன சொல்றாரு பாருங்களே, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்து அதை அவர் நம்பிக்கையோட விசுவாசித்தான். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதுதாங்க தேவனை நம்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வேத வசனங்களை நம்புவீர்கள். நம்பிக்கையற்ற சூழ்நிலை நடுவுல ஆபிரகாம் விசுவாசித்தார், அது அவருக்கு தேவனாகிய கர்த்தர் நீதியாக மாற்றி கொடுத்தாருங்க. ஆபிரகாம் தனக்கு வாக்களிக்கப்பட்டுவதை நம்புவதற்கு ஏது இல்லாம இருந்தாலும் அவர் என்ன செய்தார்? விசுவாசித்தார். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையின் மூலம் சொல்லுகிறார் என்று சொன்னார். நீங்க உங்கள்கிட்ட பணம் இல்லை, உங்கள்கிட்ட பலம் இல்லை, உங்களுக்கு ஞானம் இல்லை, ஆனா அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறாரு. தரிசனத்தின் சொப்பனத்தின் மூலமோ இல்ல வசனத்தின் மூலமோ நீங்க ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியான உணர்வோடோ நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னார். உங்களை இல்ல, சொல்லுகிறவரையும் அந்த வார்த்தை யாரிடமிருந்து வந்ததென்றையும் நீங்க நம்பினீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்து முடித்து தருவார். தேவன் அவருடைய வார்த்தை ஒன்றையும் அவர் வெறுமையை விடுவதில்லைங்க. அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது அவர்களுக்கு பலன் கொடுக்கும். எனக்கு அருமையானவர்களே, சாத்தியமற்றதாக தோன்றினாலும் தேவன் வாக்கு செய்தபடியே நீங்கள் அப்படியே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் நம்பிக்கையை கைவிட்டு விடாதீர்கள். நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் உறுதியா நில்லுங்கள். விசுவாசிங்க, தேவனை விசுவாசிங்க, அந்த வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமா நம்பிக்கையற்ற சூழ்நிலையாக இருந்தாலும் அங்கே நம்பிக்கைக்குரியவர் வந்து உங்க கரத்தை பிடித்து பேதுரு படகில் அமர்ந்து போகிறேன் என்று கடல் மேல் நடந்து அமர்ந்து போறேன்னு சொன்னா கர்த்தர் அவர் கரத்தை பிடித்து தூக்கி விட்டது போல இன்றைக்கு நம்பிக்கையற்ற சூழல் எந்த பிரச்சனை மேல திருமணம் ஆகாத நம்பிக்கை இல்ல, குழந்தை கிடைக்கும் நம்பிக்கை இல்ல, வேலை கிடைக்கும்னு நம்பிக்கை இல்ல, பைனான்ஸ் கடன் தீரும்னு நம்பிக்கை இல்ல நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த சூழ்நிலைகளுக்கு மேல கர்த்தரை உயர்த்துங்க, அவருடைய வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் அவரே பலகணிகளை திறந்து மனிதர்கள் மூலமும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு என்று செய்து கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை விசுவாசிக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. விசுவாசிக்கிறவர்களை பாக்கியவதி. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சல் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.